உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் வருகின்ற டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி ஒவ்வொரு கிழமையில் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்தெந்த தெய்வ வழிபாடு செய்யலாம், எதை செய்தால் சிறப்பாக இருக்கும், எதை செஞ்சால் வாழ்க்கையில் இன்பம் அதிகமாக இருக்குன்ற வகுப்புகளை வகுப்பு நடத்த போகிறோம். இதற்கான கட்டணம் வெறும் 51 ரூபா மட்டும்தான். இது கூகுள் மீட்டில் நடக்குது. எல்லாருமே கலந்துக்கலாம். ஆண்கள், பெண்கள், வயது வரம்பு கிடையாது. எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த கிழமைகளில் அந்தந்த விஷயங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு வெற்றி பெற முடியும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 105 நாட்கள், அதாவது சனி பெயர்ச்சிக்கு முன் வரக்கூடிய 105 நாட்கள் ரொம்ப முக்கியமான பதிவு இது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு நம்ம பதிவு போட்டுகிட்டே வரோம். அதில் ஒரு முக்கியமான பதிவு. ஏன்னா sani peyarchi அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பெரிய லெவலில் பேசக்கூடிய பயிற்சி. எல்லாருக்குமே வந்து என்னென்னா சனி பகவான் ஏதாவது செஞ்சிட்டாரு, ஏதாவது மாறினார் அப்படின்னா ஒரு பெரிய பதட்டம் இருக்குது. அந்த பதட்டம் இல்லாமல் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த லாபஸ்தானத்திலேருந்து அடுத்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஆரம்பமான ஏழரை சனி காலம் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்துக்கு பயிற்சி ஆக போகிறார். ரொம்ப முக்கியமான பயிற்சி இது மேஷ ராசி அன்பர்களுக்கு. அதுக்கு முன்னாடி உள்ள 105 நாட்கள், இந்த 105 நாட்களில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல இந்த மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாக ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், குழந்தைங்க, படிக்கிறவங்க எல்லாருமே என்னென்னா உங்களுடைய முக்கியமான விஷயங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள், இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்போவே இந்த 105 நாட்கள், அடுத்த 105 நாட்களே நம்ம என்னெல்லாம் செய்யணும், அடுத்த ஃப்யூச்சரில் என்ன படிக்கலாம், எந்த வேலைக்கு போகலாம், எந்த படிப்பு படித்தா நம்மளுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு இப்போவே டிசைட் பண்ணி வச்சுருங்க. அதற்கான ப்ரிப்பரேஷனை இப்போவே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ஏழரை சனி வரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா மனசு வந்து தடுமாறும். அந்த தடுமாற்றம் தான் வாழ்க்கையை திருப்பியே போட்டுருது எல்லாருக்குமே. அப்போ இந்த மேஷ ராசி என்பவர்கள் படிக்கிறவங்க இந்த 105 நாளில் நீங்கள் சில விஷயம்லாம் செஞ்சு வச்சுட்டுனா சிறப்பாக இருக்க போகிறீங்க. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள், ரொம்ப முக்கியமான சமூக மக்கள் இந்த தொழில் செய்யக்கூடியவங்க தான் இருக்காங்க நாட்டில். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்களால் பல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இருக்குது. இப்போ மேஷ ராசி எடுத்துக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன், கடந்த 1.5 ஆண்டு, அதாவது போன ஜனவரிக்கு முன்னாடி, அதாவது 2024 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பாதிப்புகளை இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய சந்திச்சிட்டிங்க.
கொஞ்சம் நஞ்ச பாதிப்பில் நிறைய பிரச்சனைகள், தொழிலில் முடக்கம் எல்லாமே இது கொஞ்சம் அப்படியே ரெகுலரைஸ் ஆகிட்டு வந்திருக்கு. இப்போது லாஸ்ட்டு 1 இயராக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க பரவாயில்ல, அதுக்கு முன்னாடி 2023 ரொம்ப மோசமாக இருந்து இப்போ 2024 பரவாயில்ல. அதுலேயுமே சில பேருக்கு பிரச்சனைகள்லாம் இருக்குது. காரணம் அது உங்கள் ஜாதகத்தில் கூடிய தசா புத்திகள், அதான் ரொம்ப முக்கியம். கோச்சாரம் அப்படின்னும்போது அது ஒவ்வொரு காலகட்டமும் கிரக நகர்வுகள் வச்சு சொல்கிறோம். ஆனால் பிறப்பு ஜாதகம் அப்படின்னு இருக்குது. அந்த பிறப்பு ஜாதகத்தில் தசா புத்திகள் சில பேருக்கு ராகு தசை நடக்குது, சில பேருக்கு கேது தசை நடக்குது, சில பேருக்கு பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் நல்லா இருக்குது, குரு தசை தான் சார் நடக்குது, ஆனாலும் பிரச்சனையை மாட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவங்களாம் இருக்கீங்க. அது உங்கள் சுயஜாதத்தை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கிறது நல்லது. இப்போ நம்ம தொழில் பண்ணக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த 105 நாட்களில் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணணுன்ற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயந்தான். அந்த மாதிரி ஏதாவது செயல்கள் இருந்தால் 105 நாட்களுக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனைகள் வராது. அதே போல் தொழிலில் உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள்லாம் கொஞ்சம் இந்த 105 நாட்களில் நீங்கள் கலெக்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏதாவது ரொம்ப நாளாக கொடுக்காம இருக்கலாம், அவங்கெல்லாம் இந்த டைமில் கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. ஏன்னா சனி பகவான் வக்கர நிலையிலேருந்து நேர்கதிக்கு வந்துட்டார். அதுவும் ஒரு பெரிய விசேஷம் மேஷராசி என்பவர்களுக்கு. அதனால் அதை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் மேஷராசி என்பவர்கள் இப்போ உங்களுடைய தொழிலுக்கான கடன் வாங்குறது, இப்போ தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே இந்த 105 நாட்களில் பண்ணி வைக்கலாம். என்ன சார் 105 நாட்களில் விட்டால் அதுக்கப்புறம் நேரம் கிடையாதா? நேரம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் செஞ்சிங்கன்னா அது வளரக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல நேரம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் செய்யும்போது தான் அந்த நல்ல நேரம் தான் என்ன பண்ணுது, நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை கொடுக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் என்றைக்கோ ஒரு கம்பெனியை ஆரம்பித்து அந்த டைமில் அது பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கும். அந்த நல்லா போன பிஸ்னஸ் தான் இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டத்தை செஞ்சிங்கன்னா சிறப்பு. அதே போல் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள், மேஷ ராசியில் இருக்கவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்ல உத்தியோகத்தில் நல்ல உயர் அந்தஸ்துலலாம் இருப்பீங்க. ஆனாலுமே அதில் சில பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கு. நான் வேலை மாறலாம்னு நினைக்கிறேன். சில பேர் வெளிநாடு போகலான்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து வெளியூரில் போய் வேலை பார்க்கலாம்னு நினைப்பாங்க. சில பேர் இல்லை நான் வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கேன், நான் வந்து எங்கள் மனைவி கூட வந்து இருக்கணும், எங்கள் அப்பா அம்மா கூட வந்து இருக்கணும், அந்த மாதிரி சில முக்கியமான தருவாயில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்கள் தான் இந்த பதிவு. அவங்க எல்லாம் என்ன பண்ணலாம், இந்த 105 நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு என்ன பண்ண போகிறோம் அதை பிளான் பண்ணுறது நல்லது. நம்ம வெளிநாட்டில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கிறதுக்கான என்னென்ன வழிகள், அப்போ அங்கே வந்து ஒரு நல்ல வேலையில் இருக்கிறது, ஒரு நல்ல இடத்துல இருக்கிறது, தேவையில்லாத செலவுகள்லாம் குறைச்சிட்டு இருக்கிறது, அந்த வேலைகளை செய்யலாம். இப்போ இங்கே இருக்கீங்க, இந்தியாவில் இருக்கீங்க, இந்தியாவில் இருக்கவங்க எனக்கு வேலை மாற்றம் வேணும். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு சம்பள நெருக்கடி இருக்கும். ஏன்னா ஒரு லோன் கட்டிகிட்டு இருப்பீங்க, எனக்கு வந்த பணம் பத்தலை, ஏதாவது ஒரு லோன் எடுத்திருப்பீங்க உங்களோட ஃபேமிலிக்காக. மேஷராசி அப்படின்னாவே நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நிறைய செஞ்சுருப்பீங்க. அவங்க அக்கா, தங்கச்சி, அண்ணன் அவங்களுக்காக உதவிக்காக பார்த்திங்கன்னா நிறைய லோன்ஸ்லாம் எடுத்துருப்பீங்க. அந்த லோன்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் சம்பள உயர்வு கிடச்சா பரவாயில்ல அப்படின்னு வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் இந்த 105 நாட்கள்லாம் கொஞ்சம் தீவிரமாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே போல் மேஷராசியில் வரக்கூடிய அன்பர்கள் சொல்லும்போது பார்த்திங்கன்னா முக்கியமாக திருமணம் சம்மந்தப்பட்ட வயதில் இருக்கக்கூடியவர்கள், திருமண ஏஜில் இருக்கீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்துட்டு இருப்பீங்க, சிலதெல்லாம் கிடச்சிருக்காது, சில வரன் தட்டி போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்ல நேரம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கும்போது பார்த்திங்கன்னா திருமண வாய்ப்புகள்லாம் கிடச்சிது அப்படின்னா அந்த திருமணத்தில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் சிறப்பாக வாழ முடியும். அப்போ அடுத்த வரக்கூடிய ஒரு 105 நாளில் நீங்கள் ஒரு வரன் பார்க்குறத அதிகப்படுத்திங்க. ஏன்னா ஒரு வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு விஷயங்கள் செய்து ஆக வேண்டியிருக்கு. இப்போ நீங்கள் வேலையில் இருக்கலாம், நல்ல வேலையில் இருக்கீங்க, எனக்கு கல்யாணம் தான் சார் ஆகலை அப்படின்னா கல்யாணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. அந்த அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கல்யாணம் ஆயிரும். இந்த மேஷராசிக்காரங்களாம் பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு பிடிக்கணும், அம்மாவுக்கு பிடிக்கணும், அந்த மாதிரி சில நேரங்களில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வரன் பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி. அதனாலேயே சில பேருக்கு வரன் கிடைக்காம போகும். அதே போல் உங்களுடைய தகுதிக்கு தகுந்தாமல நான் வந்து இந்த வேலை பார்க்குறேன், எனக்கு வர்ற பொண்ணு இந்த மாதிரி படிச்சிருக்கணும், வர்ற பையன் இந்த மாதிரி இருக்கணும், இந்த வீடு வச்சுருக்கணும், இப்படி ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கிறது இயல்பு. அது மேஷராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது கிடைச்சாதான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் ஒரு திருமணத்தை செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அது எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, அந்த தோஷங்கள்லாம் நல்ல நேரமாக இருக்கும்போது விலகும். தோஷங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்குது, பரிகாரம் ஏதாவது ஜோசியரை பார்த்துருக்கீங்க சொல்லியிருக்காங்கன்னா அதெல்லாம் செய்யுங்க. அதெல்லாம் செஞ்சிங்கன்னா உடனே திருமணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பும் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அடுத்த 105 நாட்கள் இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா புதிய விஷயங்கள் எல்லாமே இந்த 105 நாட்களில் செய்யலாம். ரொம்ப முக்கியமாக வயதானவர்கள் உங்களுடைய பண சேமிப்பை இந்த காலகட்டத்தில் செஞ்சுருங்க. இல்லை பணம் யார்கிட்டயே கொடுத்துருக்கீங்க, அவங்ககிட்ட அந்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கான வழியை பாருங்கள். அதே போல் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ஏதாவது போயிட்டுருக்கீங்க, அது சுகருக்கு இருக்கலாம், பிபிக்கு இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். அப்போ இந்த 3 மாதத்தில் அதெல்லாம் வந்து அடுத்த 105 நாட்களில் நீங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா செக் பண்ணி நல்லா தரோவாக பாடியை கம்ப்ளீட்டாக ஹெல்த் செக்கப் பண்ணிவிட்டு நல்லா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ஏழரை சனி காலகட்டத்தில் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஏன்னா நல்ல நேரங்களில் ஒரு மருத்துவம் செஞ்சீங்கன்னா கூட நல்லா வேலை செய்யும். மருந்து சாப்பிட்டா மருந்து உடம்பு கேட்கும். ஆனால் நேரம் சரியில்லாத போது நீங்கள் என்ன மருந்து சாப்பிட்டாலும் கேட்காது. அப்போ உங்களுடைய உடல்நிலையை தயார்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கும். ஏன்னா வீட்டில் ஒன்று கல்யாணம் ஆகாமல் இருந்தாலும் அப்பா அம்மா கிட்ட கேட்டு செய்கிற மாதிரி இருக்கும். கல்யாணம் ஆச்சுன்னா கணவன் அல்லது பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், மாமனார் மாமியார்லாம் கேட்டுட்டு ஒரு பிஸ்னஸோ ஒரு வேலையோ செய்யணுன்ற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களாம் இந்த ஒரு 105 நாட்களுக்குள்ளே அவங்ககிட்ட பேசிட்டு அதெல்லாம் நீங்கள் ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் 105 நாட்கள். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிக்க போது ஏழரை சனின்னொன்று பயந்துக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் நல்லா இருந்தால் ஏழரை சனி பெரிய பாதிப்பை கொடுக்காது. பட் இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குது, ஏழரை சனி வந்துட்டால் நான் என்ன பண்ணுவேன்? நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறவங்க இருக்காங்க, ஏழரை சனி காலகட்டத்தில் செய்யக்கூடாதா, ஏழரை சனி காலத்தில் இதெல்லாம் பண்ணக்கூடாதா? ஏழரை சனி காலத்தில் செய்யக்கூடாதுன்னு எதுவும் கிடையாது. தவறான செயல்கள் செய்வதற்கு இந்த சனி பகவான் தூண்டுவார். ஏன்னா இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு இருட்டு கிரகம், சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஒளியை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த சந்திரன்ற ஒளியை கொடுக்கக்கூடிய கிரகத்து மேலே சனி பகவான் வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய செயல்கள் கரெக்டாக இருக்காது. அப்போ நிறைய தவறுகள் வரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு யாராவது முட்டுக்கட்டை போடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுனால தான் இந்த ரொம்ப முக்கியமான பதிவு. ஆனால் இதை பார்த்துட்டு அதுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், சார் எனக்கு வந்து நான் இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா நான் இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, அந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, ஃபாரின் போகலாமா, வேலைக்கு போகலாமா, இந்த மாதிரி கேட்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன செய்யலாம், ஏழரை சனியில் கண்டிப்பாக பாதிப்பு வருமா அப்படிலாம் கூட தெரிஞ்சுக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அது ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.